வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாமே அறிவியல் சார்ந்ததாக தான் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உளவியல், வானவியல், உடல்நலம், நரம்பியல், மனநலம், அப்புறம் பிஹேவியரல் சயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நடத்தை அறிவியல், இதெல்லாம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறது நரம்பியல், அதாவது நியூராலஜி துறையில் இந்த நூற்றாண்டிலேயே கூடிய சீக்கிரம் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்க போகிற ஒரு ப்ராஜெக்ட் தாங்க. நீங்கள் எப்பாவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு நாள் உங்கள் மூளை வயர்லெஸ் மூலமாக கூகுளோட கனெக்ட் பண்ணி நீங்கள் நினச்ச ஒரு ப்ராப்ளம் இல்லை கேள்விக்கு தீர்வு இல்லை விடை உங்கள் மைண்டில் ஒரு நொடியிலே பாப்பப் ஆனால் எப்படி இருக்கும்? பல வருஷங்களாக பேராலிசிஸில் படுத்திருந்த உங்கள் உறவினர் இல்லை ஒரு நண்பர் ஒரு இம்ப்ளான்ட் மூலமாக அவர் நினச்சபடி மைண்டு வழியாகவே கம்ப்யூட்டர் மவுஸை ஸ்க்ரோல் பண்ண முடியுமா? ஒரு நாள் உங்கள் பிரெயினில் இருந்த ஒரு தாட்டை வாட்ஸ்அப்பில் ஆட்டோ சென்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப் வந்தால் எப்படி இருக்கும்? இப்படிலாம் கூட நடக்க முடியுமா என்ன? சான்ஸே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. இன்றைக்கி இம்பாசிபிள்னு நம்ம சொல்கிற விஷயம் தானே நாளைக்கு ரியாலிட்டியை மாறதை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதான விஞ்ஞானம். இதை தொடர்புபடுத்தி இன்றைக்கி ஒரு பேச்சு பொருளாக இருக்கப்படுற Neuralink ஒரு கண்டுபிடிப்பை பற்றி தான் நம்ம விரிவாக பேச போகிறோம். இதை உருவாக்கிக்கிட்டு இருப்பவர் வந்து பலருக்கும் ரொம்ப பரிச்சயமான உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருவரான Elon Musk. மனிதன், ரோபோ இது ரெண்டையும் இணைக்கிற ஒரு அதிசய பாலம் அதுதாங்க Neuralink. இதை பற்றின மர்மமான அதே சமயத்தில் இப்படி கூட நடக்க முடியுமா, இல்லை இது ஒரு மேஜிக்கா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நிறைய கேள்விகள் நம்ம முன்னால் இருக்குங்க. நியூராலிங்க்னா என்ன? இந்த ஆராய்ச்சியோட தொடக்க புள்ளி எங்கேருந்து ஆரம்பிக்குது? இதுக்கெல்லாம் யார் ஃபண்ட் பண்ணுறாங்க? இந்த ப்ராஜெக்டோட இன்றைய நிலைமை என்ன? எங்கெல்லாம் இந்த ப்ராஜெக்ட் வெற்றி அடைஞ்சிருக்கு? முக்கியமாக யார் யாருக்கெல்லாம் இந்த முயற்சி பலனை கொடுக்கும்? இங்கே ஆராய்ச்சியாளர்களுக்கு இருக்கிற சவால்கள் என்ன? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு விரிவான விளக்கத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடைசி வரை என்னோட ஆர்வத்தோடு இணைஞ்சிருங்க. சரிங்க, முதல்ல பல பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் எலான் மஸ்கை பற்றி சுருக்கமாக பார்த்துட்டு அப்புறமா Neuralink பற்றி பேசலாம். Elon Musk பேரை கேட்டோன்னா சும்மா அதிருதில்லை. டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ், பழைய ட்விட்டர், இப்போ எக்ஸ், ஸ்டார்லிங்க் எல்லாம் நமக்கு நினைவு வரும் இல்லையா? சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்த Elon Musk தொழில்நுட்பத்துறையில் மிகவும் பிரபலமான ஒருவர். அப்புறம் பல ஸ்டார்ட் அப் கம்பெனிகளோடு அவர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போட பயணிக்கிறவர். இன்றைய அமெரிக்கா பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் எலெக்ஷனில் வெ வெற்றி பெறத்துக்கு ரொம்பவும் உதவியாக இருந்தாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே.
விஞ்ஞானம், விண்வெளி பயணம், செயற்கை நுண்ணறிவு அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மனித வாழ்வை முன்னேற்றம் செய்கிறது, இப்படி பல நோக்கங்களை வாழ்க்கையில் வச்சுட்டு இருப்பவர் தான் Elon Musk. இப்போது மெயின் சப்ஜெக்ட் வருவோம். இவரோட ப்ராஜெக்ட் நியூராலிங்க்னா என்னங்க? நியூராலிங்க்ன்றது ஒரு பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் பிசிஐ அப்படின்ற ஒரு நிறுவனத்தோட ப்ராஜெக்ட். இதோட ஆராய்ச்சி முறை என்னன்னா, நம்மோட மூளையை மற்ற எலக்ட்ரானிக் டிவைஸ்களோட வயர்லெஸ் மாதிரியான தொழில்நுட்பம் மூலயமா நேரடியாக இணைக்கணுன்றதாங்க. ஆக நியூராலிங்க்கு அதோட அதோட ஒட்டுமொத்த நோக்கம் என்னென்னா, மூளை சார்ந்த நோய்களுக்கு சிகிச்சை செய்கிறது மட்டும் இல்லாமல் மனிதர்களோட அறிவாற்றலை எப்படி மேம்படுத்துவது அப்படின்றது கூட தான். இதனால் நாம் எப்படி பலன் அடைகிறோம் அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம். சரிங்க, இதை பற்றி விரிவாக பார்க்குறதுக்கு முன்னால் இந்த ப்ராஜெக்டோட குறுகிய கால வரலாறு, அதோட பின்னணி, அதை முதல்ல சுருக்கமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆராய்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் கலிஃபோர்னியாவில் இருக்கிற ஃப்ரீமான்ட்ன்ற இடத்துல தான் தொடங்குச்சு. இப்போ அது டெக்ஸஸோட கேபிட்டல் அதாவது ஆஸ்டினில் ஒரு பெரிய ஹப்பாக ஆயிட்டு வருது. இந்த ப்ராஜெக்டோட தற்போதைய பட்ஜெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் அமெரிக்கன் டாலர்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைய இந்திய மதிப்படி பதினோராயிரத்தி இருநூத்தி நாற்பத்தைந்து கோடிகள். இப்போது இதனோட செயல்முறையை அதாவது ப்ராசஸ் பற்றி பார்ப்போம். விஞ்ஞானபூர்வமாக இருந்தாலும் சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி செய்வாங்க. ஸ்டெப் ஒன்று என்னென்னா சர்ஜரி. நியூராலிங்க்குக்கு ஒரு சர்ஜிக்கல் ரோபோவை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரோபோ தான் நம்மளோட மண்டை ஓடுன்னு சொல்கிற ஸ்கல் உள்ள ஒரு துளையை போடுது. ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, அந்த ரோபோ ஒரு சின்ன காயின் சைஸில் இருக்கிற ஒரு உள்வைப்பு கருவின்னு சொல்கிற என் ஒன் இம்ப்ளான்ட்டை அந்த துளைக்குள்ளே வைக்கும். மூன்றாவது ஸ்டெப்பு த்ரெட்ஸ் இன்சர்ஷன், அதாவது ரொம்ப மெல்லிசான நெகிழ்வான நூல்கள், அதாவது அல்ட்ரா தின் ஃப்ளெக்சிபிள் த்ரெட்ஸ். இந்த த்ரெட்ஸில் ஆயிரத்தி இருபத்தி நாலு மின் முனைகள் அதாவது எலக்ட்ரோட்ஸ் இருக்கும். இந்த எலக்ட்ரோட்ஸ் எல்லாம் அந்த என் ஒன் இம்ப்ளான்ட்டோட அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் நம்ம ஸ்கூல் காலத்தில் மூளையோட அமைப்பை பற்றி படிச்சிருப்போம் இல்லையா? குறிப்பிட்ட சில பகுதிகள், அதாவது மோட்டார் கார்டெக்ஸு, சென்சரி கார்டெக்ஸ், இதெல்லாம் இது கூடலாம் இந்த எலக்ட்ரோட்ஸை துல்லியமாக இணைச்சிருப்பாங்க. நாலாவது ஸ்டெப் என்னென்னா சிக்னல் டிரான்ஸ்மிஷன். இங்கே என்ன நடக்கும்னா, இந்த இம்ப்ளான்ட் நம்மோட நியூரல் ஆக்டிவிட்டி அதாவது மூளையோட சிக்னலை கேப்சர் பண்ணி வயர்லெஸ்ஸாக ஆர் ப்ளூடூத் மாதிரி கனெக்ஷன் மூலமாக கம்ப்யூட்டருக்கு அனுப்பிடும்.
சரிங்க, இந்த புரட்சிகரமான ஆராய்ச்சி எதிர்காலத்தில் யார் யாருக்கு எப்படி உதவ போகுதுன்னு பார்ப்போம். முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேராலிசிஸால் பாதிக்கப்பட்டவங்க, அப்புறம் ஸ்பைனல் கார்டில் அடிப்பட்டவங்க, ஏஎல்எஸ் மாதிரி ஆட்டோ இம்யூன் நோயாளிகள், பார்வை இழந்தவர்கள், அதாவது விஷுவல் இம்பேர்மெண்ட் இருக்கிறவங்க, பேச முடியாதவர்கள் ஸ்பீச் ரெஸ்டோரேஷன் மூலம் பயன்பெறலாம். இதுக்கு மேலே மனித அறிவாற்றலை இந்த தொழில்நுட்பம் மூலமாக பல மடங்கு அதிகப்படுத்தலாம். சரிங்க, இப்போ இந்த ப்ராஜெக்ட்டு கடந்து வந்த பாதையை பற்றியும் அதனோட இன்றைய நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எஃப்டிஏன்னு சொல்லப்படுற the Food and Drug Administration அமெரிக்காவோட ஃபெடரல் ஏஜென்சியோட அப்ரூவலோட தொடங்குச்சு. முதல் முறையாக இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் நோலன் ஆர்பா என்ற ஒரு பேராலிசிஸ் பேஷண்ட்டுக்கு முதன் முதல்ல இம்ப்ளான்ட் செஞ்சாங்க. அவர் மூளையால் நினச்ச மாத்திரத்திலேயே ஒரு கம்ப்யூட்டர் மவுஸை மூவ் பண்ண முடிஞ்சது. அப்புறம் வீடியோ கேம்ஸ் கூட விளையாட முடிஞ்சது. இன்டர்நெட், அப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் இதெல்லாம் கூட ஆப்ரேட் பண்ண முடியுது. எல்லாமே தாட்ஸ் வழியாகவே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேராலிசிஸ், ஏஎல்எஸ், கண் பார்வை இல்லாதவங்க உள்பட பன்னெண்டு பேர்களுக்கு இந்த இம்ப்ளான்ட் வச்சுருக்காங்க. ரெண்டாவது கேஸ், அது ஏஎல்எஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த பிராட் ஸ்மித் இம்ப்ளான்ட் வழியாக ஒரு யூடியூப்லேயே பேசினார். மேரியோ கார்ட்ன்ற ரேசிங் கேமில் கூட அவர் விளையாடினார். மொத்த உலகத்தை திருப்பி ஆக்க வச்சிருக்கிற இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சிக்கு சவால்கள் இல்லாமல் இருக்குமா என்ன? அதெல்லாம் என்னன்னு பார்த்துடலாம். செயல்பாடு குறையால் சில இம்ப்ளான்ட் எலக்ட்ரோட் த்ரெட்ஸ் எல்லாம் திரும்பி எடுக்கப்பட்டது. இன்னும் முழுமையான பரிசோதனை, அப்புறம் யாருக்கு நீண்ட கால விளைவுகள், அதாவது லாங் டேர்ம் சேஃப்டி ஏற்படுன்ற தகவல்கள் முழுசாக இன்னும் உறுதிப்படலை. அப்புறம் இயக்க பாதுகாப்பு, அதாவது சேஃப்டி, மூளையில் இம்ப்ளான்ட் செய்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்லப்படுது. இன்ஃபெக்ஷன், ரிஜெக்ஷன், ஒரு டிவைஸ் சரியாக வேலை செய்யாது, ஃபெயிலியர், இது போல் பல அபாயங்கள் இருக்குங்க. அப்புறம் வயர்லெஸ் டிவைஸ் அதோட சைஸு, அப்புறம் பேட்டரி லைஃப், கனெக்டிவிட்டி, அப்புறம் எக்ஸ்டர்னல் இன்டர்ஃபரன்ஸ், இதெல்லாம் மரபணு பிரச்சனைகள், தொழில்நுட்ப, அப்புறம் உயிரியல் ஆபத்துகள், இதெல்லாம் கூட இருக்குது. ரெகுலேட்டரி ஹர்டில்ஸ் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த நியூராலிங்கால நமக்கு கிடைக்கிற நன்மைகள்னு பார்த்தோம்னா, வாழ்க்கை தரத்தில், அதாவது குவாலிட்டி ஆஃப் லைஃப்பில் பெரிய மேம்பாடு, அப்புறம் முடக்கப்பட்ட இயக்கங்களை மீட்கிறது, அப்புறம் மாற்ற முடியாத வழிகளுக்கு தீர்வு கிடைக்கிற விஷயம், அப்புறம் தொழில்நுட்ப முன்னேற்றம். அந்த முன்னேற்றம் பல துறைகளுக்கும் உதவும். உதாரணம் உதாரணம் சொன்னோம்னா மருத்துவம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோட்டிக்ஸ், இப்படி பல இருக்குங்க. மனித மொழி, அப்புறம் வந்து நினைவாற்றல், தொடர்பு, இதெல்லாம் விரைவாக இருக்கும். சரிங்க, நாம் இவ்வளோ நேரம் இந்த தொழில்நுட்பத்தை கூட இருக்கிற நன்மையை பற்றி தான் பேசிட்டு வந்திருக்கிறோம். ஆனால் தீமைகள் கூட இருக்குங்க. எல்லா தொழில்நுட்பத்துக்கும் ரெண்டு முனைகள் இருக்கு இல்லையா? முதல்ல மருத்துவ அபாயங்கள், அதாவது குறிப்பாக சொல்லணும் மூளை சேதம், அப்புறம் வந்து தோல்வியால் ஏற்படுற அதிகப்படியான பாதிப்பு. ரெண்டாவது தனி உரிமை, அதாவது ப்ரைவசி. உங்கள் மூளை அதனோட தகவல்கள்லாம் எங்கே போகுது, யார் உங்களோட தொடர்பில் இருக்காங்க, தகவல் ர கசிவுகள், அதாவது டேட்டா லீக்கேஜ், இப்படிப்பட்ட அபாயங்கள். மூணாவதாக சமூக சமத்துவம், அதாவது சோஷியல் இன்இக்வாலிட்டி. இந்த மாதிரியான தொழில்நுட்பம் ரொம்ப காஸ்ட்லியாக தானே இருக்கும் இல்லையா? அதனால் இதோட பலன் எல்லா மக்களுக்கும் போய் சேர வாய்ப்பு ரொம்ப குறைவு. நாலாவதாக சொல்லணும்னா மனநிலையில் நான் யார் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி பிரச்சனைகள், அப்புறம் செயற்கை என்ஹான்ஸ்மெண்ட் செஞ்சால் என்ன நடக்குமோன்ற ஒரு பயம், அதனால் ஏற்படுற ஒரு மன அழுத்தம், அப்புறம் கலாச்சாரம் இல்லை மத பார்வை அது சம்மந்தப்பட்ட வாதங்கள், டிஸ்பியூட்ஸு, அப்புறம் மனிதன் இயற்கை வடிவில் தான் இருக்கணுன்ற ஒரு பார்வை, இப்படி பல இருக்கலாம். இது மருத்துவ உலகில் குறிப்பாக நரம்பியல் துறையில் ஒரு கேம் சேஞ்சராக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனாலும் ஃப்யூச்சரில் மேன் வர்சஸ் மெஷினுக்கு பதிலாக மேன் ப்ளஸ் மெஷினாக நம்ம வாழ்க்கை மாறுமா? பயமாக இருக்குல்ல? Future is closer than you think அப்படின்னு Elon Musk சொல்கிற மாதிரி Neuralink நரம்பியல் அறிவியலில் வந்து ஒரு புதிய படின்னு சொல்லப்பட்டாலும் இதனோட முழு திறனையும் தெரிஞ்சிக்க, பலனை நடைமுறை வாழ்க்கையில் அனுபவிக்க இன்னும் கொஞ்ச காலம் நம்ம பொறுத்துட்டு தான் இருக்கணும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், Neuralink ப்ராஜெக்டை நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? இல்லை வேண்ட வேண்டாம், நாம் இயற்கையோடவே வாழ்ந்து இருக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த ஒலிப்பதிவை பற்றின உங்கள் கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். மறுபடியும் விரைவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.